இது காஞ்சிபுரம் போகுதுங்க. இது ஒரு நாளைக்கு இருபது இருபத்தி ரெண்டுக்கு மேலே வருங்க. கன்று போட்டு ரெண்டு நாள் ஆகுது, ரெண்டாவது ஈத்து. நல்ல வெயிட்டு மாடு.
நல்லா பார்க்குறதுக்கே ஜம்முன்னு இருக்குது.
ஆமாம், ஜம்முன்னு இருக்கும், கும்முன்னு இருக்கும், எல்லாமே இருக்கும்.
பார்த்து வாங்கி கொடுத்தது நீங்கள் என்ன பிறகு அப்படி தானே இருக்கும்.
அதனால தான் மாடு கும்முன்னு இருக்குனால பார்த்து வாங்குச்சு.
கஸ்டமர் எந்த மாதிரி எதிர்பார்த்து வந்தாங்க? உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தாங்களா இந்த மாதிரி வேணும்னு?
இது பழைய கஸ்டமர் தான், நம்ம வெளியே எடுத்து கொடுத்துருக்கோம். அப்புறம் ரெ மூணு மாடு எடுத்து கொடுத்தா அதில் ஒன்று ரெண்டு கொஞ்சம் பால் கம்மி தான். இந்த தாடி கொஞ்சம் நல்லா எடுத்து கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி திரும்பி வந்தார் நம்மகிட்ட சொல்லிட்டு. அப்புறம் இந்த தாடி பார்த்து ரெண்டு மாடு எடுத்துகிட்டு பால் மிஷின், நம்மளோட பால் மிஷின் வாங்கிட்டு போகிறாரு. கொஞ்சம் கம்ப்ளைண்ட் இருந்து சொன்னார், கொஞ்சம் கரெக்ட் பண்ணி கொடுங்கண்ணான்னு. சரிப்பான்னு சொல்லி இப்போ கரெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
இது வந்துட்டு அவருடைய கம்ப்ளைண்ட் எல்லாம் பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்குங்களா?
அந்த அந்த மாட்டுக்கு இது பேர் எடுத்து கொடுக்கும். இன்னும் ஒரு வாரம் ஆகணும், ஏன்னா இன்னும் சொரவையில் இருக்குது, இன்னும் ஒரு வாரம் ஆகணும். நல்ல வெயிட்டு மாடு.
சொல்லியிருக்காங்களா?
இன்னும் பண்ண பெருசு பண்ணலான்னு இருக்கிறாரு. இன்னும் ஒரு ஒரு அஞ்சாறு மாடு பத்து மாடு போடுவார். இன்றைக்கி ரெண்டு மாடு எடுத்துருக்குது. அப்புறம் பால் மிஷினாலும் எடுத்துருக்குது. அவர் போன வாரமே இடையிலே நல்ல மாடு இருந்தால் வா வாங்கி கொடுங்கண்ணான்னு சொல்லிட்டு அவர் பணம் ஐம்பதாயிரம் போட்டு விட்டார். அப்புறம் இடையில ஒரு மாடு பார்த்தோம், அது கொஞ்சம் கம்ப்ளைண்ட்னால அவர் இடையில ரிஜெக்ட் பண்ணிட்டோம். அப்புறம் இன்றைக்கி இங்கே எடுத்துருக்கோம்.